செல்ல புறாவே, சினுங்கல் புறாவே, என்ன என்ன இந்த விளையாட்டு? நீ தாயாக போகிறாயா, முட்டையிட போகிறாயா? உன் துணையை தேடி மாடங்களில் சர்ச்சிலும் மசூதியிலும் உன் வாசகம் தானே ஓ பக் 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 என்று ஆயாவை தேடி வந்தீர்களா? அழகான புறாவே, அதிகாலையில் உங்களுக்கு தண்ணீரும் உணவும், உங்களுடன் காக்கையும் குருவியும் மைனாவும் அன்பாக இரை உட்கொள்ளும். பக்கத்தில் வந்தால் பறந்து போகும் நீங்கள் ஆயாவின் அன்பிற்கு கட்டுப்பட்டு இப்படி அழகாக அமர்ந்திருக்கும். அருமை அருமை அருமை. உங்களின் உறவு திருச்சியில் அப்பத்தா பிறந்ததில் இருந்தே யார் வந்தாலும் ஃபில்டர் காப்பியும் புறாக்கறியும் விறகடுப்பில் அம்மா பொறுமையுடன் அனைத்துள்ளங்களையும் ஆதரிக்கும் அன்பான அழகான உறவுகளே, இயற்கையின் அழகு என்னவென்று சொல்வோம். மசூதி அருமை அருமை. மூன்று நேரம் ஓதும் இனிமையும் சண்டே என்று சர்ச்சில் பிரேயரும். காரைக்குடியை சுற்றி நிறைய கோயில்கள், 9 கோவில் நகரத்தார் கோவில். ஒரு ஒரு 76 ஊரிலும் எத்தனை எத்தனை கோவில்கள். காரைக்குடியில் கிட்டத்தட்ட 11 கோவிலுக்கும் மேலே. காரைக்குடி வந்தால் செட்டிநாட்டின் அழகை ரசிக்கலாமே. அழகு அழகு அருமை அருமை, இயற்கையின் அழகே அழகு. முருகா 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 முருகா.
இரவாமல் பிறவாமல் எமையாள் சர்க்குருநாதா பிறவாகி திறமான பெருவாழ்வை தரவோனே அரணாழை புணர்வோனே அவிநாசி பெருமாளே குரமாதை புணர்வோனே குகனே சொல் குமரேசாம். வச்சனமிக வேற்றி மறவாதே மனது துயராற்றி உழலாதே இயல் பயில் ஷடாஸ்ரமதனாலே இகபர சௌபாக்கியம் அருள்வோனே பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே பழனி மலை வீற்றருளும் வேலா அசுரர் கிளை வாட்டி மிக வாழ அமரர் சிறை மீட்ட பெருமாளே பெருமாளே அருள்வாயே. முத்தை தருவத்தி திருநகை அத்தை கீரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்கு சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கத்தமரரும் அடிபேண பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கீரி மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்ட தீரி இரவாக பத்தற்கிரை தத்தை தடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் வட்சத்தொடு பித்தருளதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபர நெத்த பதம் வைத்து பயிர விதி கொட்க நடிக்க கழுதொடு கழுதாட திக்கு பரி அட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு சித்திர பௌரிக்கு திரிகள என ஓதும் கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு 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 குத்தி புதை புக்கு பிடியன முதுகூகை கொற்புட்டல நட்புட்டுடலி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பரபல பெருமாளே பெருமாளே அருள்வாயே. எருமையில் எரி விளையாடு முகம் ஒன்று ஈசனுடன் ஞானமொழி பேசுமுகம் ஒன்று குறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று அருமுகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே அருள்வாயே. அஸ்வத்தோம சத்தமய சமசோம ஜோதிர்கமய பிரத்யோர்ம அமிர்தம் கமய சகனோ குணத்து சகவீரியம் சர்வாமகை தேசஸ்வினா பதீதே நமஸ்து.
சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஆய கலைகள் 64இனையும் ஏய உணவிற்கும் என்னம்மை தூய ஒரு பளிங்கு போல் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பளிங்கு வாராது இடர். பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹே.